இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கருப்பு என்பது என்ன? வெறும் நிறமா? இல்லை, இல்லவே இல்லை. அதற்கு பல அடையாளங்களை கொடுத்து வைத்திருக்கிறது இந்த உலகம். அவை பெரும்பாலும் தீமையையே குறிக்கின்றன. காலம் காலமாக வெள்ளை நன்மையின் நிறமாகவும் கருப்பு தீமையின் நிறமாகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்க கருப்பு கொடி காட்டப்படுகிறது, கருப்பு மை வீசப்படுகிறது, கருப்பு பேட்ஜ் அணியப்படுகிறது. மொத்தத்தில் கருப்பு என்பதே வெறுப்பின் அடையாளமாக்கப்பட்டுள்ளது. வெள்ளையானவர்களை பார்த்ததும் இயல்பாகவே மனித மனதுக்குள் ஒரு சாஃப்ட் கார்னர் எப்படி உருவாகிறது? இனம் புரியாத ஏதோ ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏன் தோன்றுகிறது? அழகுக்கான அடிப்படைகளில் முக்கியமான ஒன்றாக வெள்ளை ஏன் இருக்கிறது என்றாவது யோசித்திருக்கிறோமா? இவையெல்லாம் ஒரே நாளில் வந்தவை அல்ல. பல்லாண்டுகளாக நமது மனங்களில் பதியம் போட்டு வளர்க்கப்பட்ட நம்பிக்கைகள், ஐரோப்பிய வெள்ளை இனத்தவர்களால் விதைக்கப்பட்ட நஞ்சுச் செடிகள். நாடு பிடிக்கும் வெறியில் கப்பலில் ஏறி புறப்பட்ட அவர்கள் மக்களை மனரீதியாக அடிமைப்படுத்த செய்த சதி. வெள்ளை இனத்தவர்கள் கண்டுபிடித்த செஸ், கேரம் போன்ற விளையாட்டுகளில் கூட கருப்பு காய்களுக்கு மதிப்பு குறைவு. அவர்கள் சொன்ன கதைகளில் ஏஞ்சல்கள் வெள்ளை உடை அணிந்து அழகின் மறு உருவமாக வந்தார்கள். சாத்தான்கள் கருப்பு உடையுடன் அசிங்கத்தின் தீமையின் அடையாளமாக முன்னிறுத்தப்பட்டார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பின் மீது வெறுப்பை விதைத்தவர்கள் வெளியேறிய பிறகும் அந்த விஷம் இறங்கவில்லை. நாகரிகமும் கல்வி அறிவும் பெருமளவும் வளர்ந்துவிட்ட இந்த காலத்திலேயே கருப்பினத்தவரின் கழுத்தில் காலை வைத்து அழுத்தி கொலை செய்கிறார் வெள்ளையின அதிகாரி. அப்படியென்றால் பல ஆண்டுகளுக்கு முன்பு நிலைமை எப்படி இருந்திருக்கும்? africa இந்த உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கண்டம். அதில் இருக்கும் நாடுகளில் ஒன்று தென்னாப்பிரிக்கா. அதன் தலைநகரான கேப் டவுனிலிருந்து சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அழகிய நிலப்பரப்பான டிரான்செகி மாகாணத்தில் ஹோசா மற்றும் ஜூலு ஆகிய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஹோசா இனத்தைச் சேர்ந்த ஹென்றி என்பவர் ஊர் தலைவராக இருந்தார். தெம்பு அரச குடும்பத்தைச் சேர்ந்த அவருக்கு நான்கு மனைவிகள். அந்த காலத்தில் இது இயல்பானது என்றாலும் மனைவிகள் அதிகமாக இருந்தால்தான் தலைவருக்கு மரியாதை என்பது ஹோசா இனத்தில் எழுதப்படாத விதி. ஒவ்வொரு மனைவிக்கும் தனித்தனி வீடுகளும், வலக்கை மனைவி, இடக்கை மனைவி, பெரிய மனைவி என தனித்தனி பட்டப்பெயரும் உண்டு.
அதில் வலக்கை மனைவியான நோசக்கெனிக்கும் ஹென்ரிக்கும் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி பிறந்தார் Nelson Mandela. குல வழக்கப்படி குடிசையிலிருந்து குழந்தையை வெளியே எடுத்து வந்த மூதாட்டி வானத்துக்கும் பூமிக்கும் காண்பித்துவிட்டு உள்ளே கொண்டு சென்றார். சில நாட்களுக்கு பிறகு பிள்ளையை பார்க்க வந்த தந்தை ஹென்றி அவனை கையில் ஏந்தி ரோலிஹ்லஹ்லா என்று உரக்க கூவினார். ஆம், அதுதான் நெல்சன் மண்டேலாவின் உண்மையான பெயர். மற்ற ஹோசா பெண்களைப் போலவே குழந்தையை முதுகில் சுமந்தபடி அனைத்து வேலைகளையும் செய்து வந்தார் நோசகனி. கொஞ்சம் வளர்ந்ததும் தனியாக வெளியே செல்லத் தொடங்கினார் ரோலிஹ்லஹ்லா. நண்பர்களுடன் கால்நடைகளை மேய்ப்பது, ஆறு மற்றும் குளங்களில் நீச்சலடிப்பது, மரத்திலேறி தேனெடுப்பது, தூண்டில் போட்டு மீன்பிடிப்பது என இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை அவருடையது. ஏழு வயதில் மகனை பள்ளியில் சேர்ப்பதற்காக அழைத்துச் சென்றார் ஹென்றி. அது வெள்ளைக்கார பெண்மணியால் நடத்தப்பட்ட பள்ளிக்கூடம். அங்கு படிக்க வரும் ஆப்பிரிக்க சிறுவர்களுக்கு ஆங்கில பெயர் வைக்கப்படும். பின்னர் அதுவே நிலைத்துவிடும். அந்த வகையில் ரோலிஹ்லஹ்லாவுக்கு நெல்சன் என பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் அவரது தந்தை ஹென்ரியால் அந்த பெயரை சரியாக உச்சரிக்க முடியவில்லை. அதில் அவருக்கு விருப்பமும் இல்லை. இருப்பினும் மகன் படிக்க வேண்டுமென்றால் அந்த பெயரை ஏற்பதைத் தவிர வேறு வழியில்லை. தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களின் ஆட்சி நடைபெற்ற போது கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய பழங்குடிகளுக்கு அடித்தட்டு வேலைகள் வழங்கப்பட்டன. ஆங்கிலேயர்களுடன் நெருங்கி பழகியதால் நடை உடை பாவனைகளில் அவர்களைப் போலவே சிலர் மாறினர். அப்படிப்பட்டவர்களை பழங்குடி மக்கள் வெறுத்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக தமது மகன் ஆங்கிலம் கற்க வேண்டும் என்று ரோலிஹ்லஹ்லாவின் தாய் விரும்பினார். அதுவே மகனின் எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும் என்பது அவரின் நம்பிக்கை. அதன் காரணமாகவே ரோலிஹ்லஹ்லாவை ஆங்கில பள்ளியில் சேர்க்கச் சென்றார் ஹென்றி. அங்கு பெயர் மாற்றப்பட்டதும் என்ன செய்வது என்று யோசித்த அவர் தமது தாத்தாவின் பெயரான மண்டேலாவை சேர்த்து மகனை Nelson Mandela ஆக்கினார். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது அங்கே கூட்டமாக பலர் நின்று கொண்டிருப்பதைக் கண்டார் நெல்சன். ஏதோ விபரீதம் என்பதை உணர்ந்தபடி உள்ளே நுழைந்தால் தந்தை மரணப்படுக்கையில் இருந்தார். சிறிது நேரத்திலேயே அவரது உயிர் பிரிந்துவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு ஒன்பது வயதான மண்டேலாவை அழைத்து கொண்டு ஊரை விட்டு கிளம்பினார் நோசக்கனி. அடர்ந்த காட்டையும் மலை மேடுகளையும் தாண்டி இருவரும் நடந்து சென்றனர். நீண்ட பயணத்திற்கு பிறகு பிரம்மாண்டமான மாளிகை முன்பு இருவரும் நின்றார்கள். அது தெம்பு மன்னர் ஜோங்கிந்தபா டேலின் டைபோவின் அரண்மனை. அவர் இந்த பதவிக்கு வர முக்கிய காரணமாக இருந்தவர் நெல்சனின் தந்தை ஹென்றி. அதனால் மண்டேலாவை தமது மகனாக ஏற்றுக்கொண்டார் ஜோகிந்தபா. புதிய வாழ்க்கை நெல்சனுக்கு பிடித்திருந்தது. ஆரம்பத்தில் சற்று அந்நியமாக இருந்தாலும் மெல்ல மெல்ல புது இடத்தை பழகிக் கொண்டார். ஜோன்கிந்தபாவின் அரண்மனையும் அது இருந்த ஊரும் மேற்கத்திய கலாச்சாரத்திற்கு மாறியிருந்தது. அவர்களோடு மண்டேலாவும் சேர்ந்து கொண்டார். ஜோங்கிந்தபாவின் மகனும் மகளும் நெல்சனை தங்களது சகோதரனாக ஏற்றனர். அரண்மனையில் இருக்கும் தர்பார் மண்டபத்தில் அதிக நேரத்தை செலவிட்டார் மண்டேலா. முக்கியமான வேலைகள் முடிந்த பிறகு ஜோகிந்தபாவும் ஹோசா இனத்தைச் சேர்ந்த பெரியவர்களும் தர்பார் மண்டபத்தில் அமர்ந்து பழங்கதைகளை பேசுவார்கள். தங்களது முன்னோர்கள் வில்லையும் அம்பையும் வைத்துக் கொண்டு வெள்ளையர்களுடன் போரிட்ட வீர வரலாற்றை உணர்ச்சி பொங்க அவர்கள் பேசுவதை கேட்டதும் நெல்சனுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துவிடும். அதுவரை ஹோசா இனத்தை மட்டுமே அறிந்திருந்த அவர் பிற ஆப்பிரிக்க கருப்பின மக்களை பற்றி தெரிந்து கொள்ள பெரியவர்களின் தர்பார் மண்டப பேச்சுக்கள் உதவின. அதன் மூலம் அவருக்கு ஒரு செய்தி தெளிவாக புரிந்தது. ஆப்பிரிக்க கருப்பின மக்கள் வெவ்வேறு பிரிவுகளாக இருந்தாலும் அவர்களின் பொது எதிரி வெள்ளையர்கள்தான் என்பதை அறிந்து கொண்டார். வியாபாரம் செய்வதற்காக வந்தவர்கள் தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற உண்மை மண்டேலாவின் மனதுக்குள் தீப்பொறியை பறக்க வைத்தது. ஊருக்காக போராடினாலும் போராளிகளும் மனிதர்கள்தானே. களத்திற்கு வருவதற்கு முன்போ பின்போ அவர்களது வாழ்விலும் காதல் பூ பூக்குமல்லவா? பதின்ம வயதுகளில் இருந்தபோது மண்டேலா மனதுக்குள்ளும் அந்த எண்ணம் உதித்தது. தேவாலய பாதிரியாரின் இளைய மகளும் அவரும் காதலித்தார்கள். அதை அறிந்த அந்த பெண்ணின் சகோதரி நெல்சனுக்கும் நாகரிகத்தில் முன்னேறிய நமது குடும்பத்திற்கும் ஒத்து வராது என்று கூறி எதிர்ப்பு தெரிவித்தார். எனினும் தங்கை பிடிவாதமாக இருந்ததால் நான் வைக்கும் சோதனையில் நெல்சன் வென்றால் இருவருக்கும் திருமணம், இல்லையேல் நீ அவரை மறந்துவிட வேண்டும் என்றார். அதன்படியே ஒரு நாள் நெல்சனை தமது வீட்டிற்கு அழைத்தார் அவரது காதலி. அங்கே பரிமாறப்பட்ட இறைச்சியை மற்றவர்கள் ஃபோர்க்கை பயன்படுத்தி சாப்பிட்டபோது என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தார் நெல்சன். அரண்மனையில் வளர்ந்தாலும் நாகரிக உடைகளை அணிந்தாலும் நெல்சனுக்குள் ஒரு கிராமத்து ஆள் எப்போதும் இருந்தார். அதனால் இதுபோன்ற பழக்கங்களை அவர் கற்றுக்கொண்டதில்லை. கடைசியில் அதுவே மண்டேலாவின் காதலுக்கு முடிவுரை எழுதிவிட்டது. ஹோசா இன வழக்கப்படி ஒரு ஆண்மகனுக்கு பதினாறு வயதாகும் போது அவன் முழு மனிதனாகிறான். அதை குறிக்கும் வகையில் சில சடங்குகள் நடக்கும். நெல்சனுக்கு பதினாறு வயதான போது அத்தகைய சடங்குகள் நடைபெற்றன. அப்போது பெரியவர் ஒருவர் இளைஞர்களுக்கு மத்தியில் உரையாற்றினார்.
நாம் இன்று அடிமைகளாக இருக்கிறோம். நமது வளமான தேசம் வெள்ளையர்களின் கைகளில் இருக்கிறது. நாம் அவர்களிடம் அடிமைகளாக வேலை செய்து உயிர் வாழ்கிறோம். இந்த அவமானத்திலிருந்து என்று நாம் விடுபடப் போகிறோம் என்று உணர்ச்சி பொங்க அவர் கேட்டதும் அங்கிருந்த இளைஞர்களின் மனதில் விடுதலை வேட்கை வீறு கொண்டு எழுந்தது. இந்த இடத்தில் வெள்ளையர்களின் ஆதிக்கத்திற்குள் தென்னாப்பிரிக்கா எப்படி வந்தது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். பதினேழாம் நூற்றாண்டின் மத்தியில் காய்கறி மற்றும் இறைச்சி வியாபாரம் செய்வதற்காக நெதர்லாந்திலிருந்து ஒரு டச்சு கப்பல் கேப் டவுனுக்கு வந்தது. கூடாரத்திற்குள் ஒட்டகம் நுழைந்த கதையாக கொஞ்சம் கொஞ்சமாக பழங்குடியினரை விரட்டி அடித்த டச்சுக்காரர்கள் எஞ்சியவர்களை அடிமைப்படுத்தினர். பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் படையெடுத்து வந்த ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை வெளியேற்றிவிட்டு அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொண்டனர். ஒரு நாள் ஆப்பிரிக்க சிறுவர்கள் கற்களை வைத்து விளையாடிக் கொண்டிருந்ததை பிரிட்டிஷை சேர்ந்த நபர் பார்த்தார். அந்த கல் சற்று வித்தியாசமாக தென்படவே அதை கையில் வாங்கி பார்த்தபோது ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏனென்றால் அது சாதாரண கல் இல்லை, வைரக்கல். உடனடியாக அந்த இடத்தில் இருந்த கருப்பின மக்களை விரட்டி அடித்துவிட்டு சுரங்கம் தோண்ட ஆரம்பித்தார்கள். தங்களுக்கு சொந்தமான நிலத்தை தாங்களே தோண்டியதோடு மண்ணை தலையில் சுமந்து கொண்டு வியர்க்க விறுவிறுக்க நடந்து சென்றார்கள் கருப்பின மக்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் தங்க சுரங்கமும் கண்டுபிடிக்கப்பட தென்னாப்பிரிக்காவின் வளங்களை சுரண்டி தீர்த்தார்கள் ஆங்கிலேயர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் இடையே போர் மூண்டது. அதன் முடிவில் அதிகாரத்தை சமமாக பகிர்ந்து கொள்வது என இருவரும் முடிவு செய்து கொண்டார்கள். மண்ணின் மைந்தர்களான கருப்பினத்தவர்களுக்கு வாக்குரிமை உட்பட அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டன. இந்த அடிமை வரலாற்றை பற்றி அறிந்ததும் நம் மக்களுக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்ற கேள்வி நெல்சன் மண்டேலாவின் மனதில் உதித்தது. அதுவே அவரது எதிர்காலத்தையும் தீர்மானித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி இந்திய சரித்திரத்தையும் தென்னாப்பிரிக்க வரலாற்றையும் மாற்றி எழுதப் போகும் நிகழ்வு ஒன்று இந்த நாளில்தான் நடைபெற்றது. தென்னாப்பிரிக்காவின் டர்பனிலிருந்து பிரிட்டோரியா நகரம் நோக்கி ரயிலில் ஒரு இளம் வக்கீல் சென்று கொண்டிருந்தார். இந்தியாவைச் சேர்ந்த அந்த வக்கீலுக்கு அங்கு ஒரு கொடுமை நிகழ்ந்தது. உரிய பயணச்சீட்டுடன் முதல் வகுப்பு பெட்டியில் பயணித்த அவரை மூன்றாம் வகுப்புக்குச் செல்லும்படி வெள்ளை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் வற்புறுத்தினார். அதை ஏற்க மறுத்த அந்த இளைஞர் ரயிலில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். அந்நிகழ்வு அவரது வாழ்க்கையில் மட்டுமன்றி இரு நாடுகளின் வரலாற்றிலும் மாபெரும் திருப்பு முனையாக அமைந்தது. அந்த இளைஞர்தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவரும் பின்னாளில் மகாத்மா என பெயர் எடுத்தவருமான காந்தியடிகள். ரயிலில் நிகழ்ந்த கொடுமையைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவில் நிறவரிக்கு எதிராக அமைதி வழியில் போராடிய காந்தி இந்தியாவுக்கு திரும்பி விடுதலைப் போரில் முழுமையாக ஈடுபட்டார். அவரை தமது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டவர் Nelson Mandela. மகாத்மாவின் அகிம்சை மற்றும் சத்தியாகிரக கொள்கைகளை பின்பற்றியதால் தென்னாப்பிரிக்காவின் காந்தி என்ற பெயர் மண்டேலாவுக்கு கிடைத்தது. ஆனால் இதெல்லாம் பின்னாட்களில் நிகழ்ந்தவை. இனவெறியர்களிடமிருந்து தங்கள் மக்களுக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்ற எண்ணம் எழுந்ததும் Nelson Mandela என்ன செய்தார் என்று அறிய வேண்டாமா? வெள்ளையர்களுக்கு நாம் அடங்கிப் போக வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாகவே கருப்பின மக்கள் மனதில் பதிந்துவிட்டது. ஆரம்பத்தில் நெல்சனும் அவ்வாறே நினைத்தார். ஆனால் வெள்ளையர்களுக்கு தலைவணங்காத கருப்பினத்தவர்களை பார்த்தபோது அவரது எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட்டது. மனிதரில் ஏற்ற தாழ்வு இல்லை, இங்கு யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, யாரும் அடிமைகளும் அல்ல என்ற உறுதி மண்டேலாவின் மனதில் வேரூன்றியது. ஹீல் டவுன் கல்லூரியில் நடந்த மற்றொரு நிகழ்வும் மண்டேலாவின் வாழ்க்கை பாதை மாற காரணமாக அமைந்தது. அங்கு நடைபெற்ற விழா ஒன்றில் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற கருப்பின கவிஞர் ஒருவர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அவர் வாசித்த கவிதை நெல்சன் மண்டேலாவின் மனதுக்குள் நெருப்பை மூட்டியது. உலகப் பேரினங்களே வாருங்கள், என் கண்முன் விரிந்து கிடக்கும் அண்ட சராசரங்களை உங்களுக்காக பங்கிடுகிறேன். ஐரோப்பாவின் பிரெஞ்சு, ஜெர்மானிய, ஆங்கில தேசங்களே, உங்களின் கர்வத்துக்கும் தற்பெருமைக்கும் இணையாக அந்த பால்வெளி மண்டலங்களை பரிசாகத் தருகிறேன். ஆசிய அமெரிக்க தேசங்களே, மீதமிருக்கும் நட்சத்திரங்களையெல்லாம் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். கடைசியாக என் ஆப்பிரிக்க ஹோசா இன மக்களே, உங்களுக்காக நான் மீதம் வைத்திருப்பதெல்லாம் ஒரே ஒரு நட்சத்திரம்தான். அது கிழக்கிலே தினமும் முதலில் உதிக்கும் வெள்ளி நட்சத்திரம். எந்த காலத்திலும் அது உங்களுக்குள் போராட்ட உணர்வை வற்றாமல் மீண்டும் மீண்டும் ஊற்றெடுக்க வைக்கும் என்று அவர் கவிதை பாடி முடித்ததும் மாணவர்கள் உணர்ச்சி பெருக்குடன் ஆரவாரம் செய்தனர். இதுபோன்ற நிகழ்வுகளால் படிப்படியாக வளர்ந்து வந்த மண்டேலாவின் அரசியல் அறிவு ஃபோர்ட் ஹேர் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது முழுமை பெற்றது. மாணவர் தலைவராக இருந்த மண்டேலா விடுதியில் மோசமான உணவு வழங்கப்படுவதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனால் ஆத்திரமடைந்த நிர்வாகம் கல்லூரியிலிருந்து டிஸ்மிஸ் செய்வதாக மிரட்டியது. எனினும் பின்வாங்காத காரணத்தால் கல்லூரியிலிருந்து மண்டேலா நீக்கப்பட்டார். ஊருக்கு போன அவர் ஜோன்கிந்தபாவின் மகன் ஜஸ்டிஸுடன் சேர்ந்து ஜோனஸ்பர்க் நகரத்தில் உள்ள தங்க சுரங்கத்தில் வேலைக்குச் சேர்ந்தார். ஆனால் சில நாட்களிலேயே இருவரையும் தேடி ஜோங்கிந்தபா வந்துவிட சுரங்கத்திலிருந்து வெளியேற வேண்டிய நிலை. மேலும் அவர் ஜஸ்டிஸை தம்முடனேயே அழைத்துச் சென்று விட்டார். அதனால் உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு அடைக்கலம் தேடிச் சென்றார் மண்டேலா. அவர் மூலம் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸில் முக்கிய பொறுப்பில் இருந்த வால்டர் சிசுலுவை சந்திக்க நேர்ந்தது. அதன் மூலம் புதிய வேலையும் கிடைத்தது. அவ்வப்போது சிசுலுவை பார்க்க அவரது அலுவலகத்திற்கு செல்லும் நெல்சன் அங்கு அனல் பறக்கும் அரசியல் விவாதங்கள் நடப்பதை கண்டார். வாழ்க்கையில் படிப்பு எந்த அளவுக்கு அவசியம் என்பதை சிஸ்லுவின் அலுவலகம்தான் மண்டேலாவுக்கு உணர்த்தியது. அதனால் வேலை செய்து கொண்டே சட்டம் படித்தார். நெல்சன் மண்டேலாவுக்குள் பல மாற்றங்களை ஜோஹன்ஸ்பர்க் நகரம் ஏற்படுத்தினாலும் அங்கு தலைவிரித்தாடிய நிறவெறி அவருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. கோட்டு சூட்டணிந்து ஆங்கிலம் பேசிய கருப்பின மக்களை கூட வெள்ளையர்கள் மிகவும் கீழ்த்தரமாக நடத்தினர். பேருந்துகளிலும் அங்காடிகளிலும் பிற பொது இடங்களிலும் கருப்பின மக்களை வெள்ளையர்கள் தனிமைப்படுத்தினர். இதையெல்லாம் பார்த்து கொதித்து போன Nelson Mandela ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். எனினும் அந்த கட்சியால் கருப்பின மக்களுக்கு பெரிய பலன் எதுவும் இல்லை என்பதை சில நாட்களிலேயே அவர் உணர்ந்து கொண்டார். பிரிட்டிஷ் அரசை எதிர்க்கும் வெள்ளை இனத்தவர்களே ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசிலும் அதிக அளவில் இருந்தார்கள். அதனால் அனைத்து கருப்பினத்தவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற கனவு நெல்சனுக்கு இருந்தது. ஒத்த கருத்துடைய இளைஞர்கள் ஒன்று சேர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் இளைஞர் குழு என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. africa ஆப்பிரிக்கர்களுக்கே எனும் கொள்கை கொண்ட புதிய அமைப்பில் நெல்சன் மண்டேலாவுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பொதுக்கூட்டங்களில் அவரது குரல் உணர்வுகளை தட்டி எழுப்பும் ஆவேசத்துடன் ஒலித்தது. அப்பார்த்தைடு எனும் இனவெறிச் சட்டத்துக்கு எதிராக போராட வாருங்கள் என்று நெல்சன் அழைத்ததும் எட்டாயிரம் பேர் திரண்டனர். தொடர் போராட்டங்களின் விளைவாக ஆப்பிரிக்கர்களின் மனதில் இடம் பிடிக்க தொடங்கினார் மண்டேலா. அவரது வளர்ச்சி அப்போதைய ஆட்சியாளர்களை பதற்றப்பட வைத்தது. அதன் விளைவாக ஜோஹன்ஸ்பர்க் நகரத்திலிருந்து வெளியேற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டேலாவுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதை மீறினால் கைது செய்வோம் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இருபத்தி நான்கு மணி நேரமும் நெல்சனை கண்காணிக்க தொடங்கியது காவல்துறை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸில் வகித்து வரும் பொறுப்புகளிலிருந்து விலக வேண்டும் என மண்டேலாவுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அதனால் போராட்டங்களை சற்று குறைத்து கொண்ட நெல்சன் ஒரு வழக்கறிஞராக கருப்பின மக்களுக்கு சேவை செய்யத் தொடங்கினார். அவரை முழுமையாக முடக்கிவிட்டோம் என ஆட்சியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் எதிர்கால போராட்டங்களை மனதில் கொண்டே தனது நடவடிக்கைகளை குறைத்து கொண்டார் மண்டேலா. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஷார்பவில்லி மசாகரே என்ற இடத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டில் கருப்பினத்தைச் சேர்ந்த அறுபத்தொன்பது பேர் உயிரிழந்த நிகழ்வு நெல்சன் மண்டேலாவை மீண்டும் போராட்ட களத்திற்கு அழைத்து வந்தது. துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள கருப்பின மக்கள் வெகுண்டெழுந்தனர். பெரும் போராட்டத்திற்கு ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் அழைப்பு விடுத்ததால் வால்டர் சிஸ்லு, மண்டேலா போன்றவர்களை கைது செய்ய அரசு முடிவெடுத்தது. அதன் காரணமாக அவர்களின் போராட்ட வடிவம் மாறியது. அதுவரை அகிம்சையை நம்பி வந்த அவர்கள் ஆயுதம் ஏந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். உடனடியாக தலைமறைவான மண்டேலா உள்ளிட்டோர் இணைந்து உம்கோண்டோ வி சிஸ்வி என்ற புதிய அமைப்பை உருவாக்கினர். அது தனது முதல் குண்டுவெடிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிகழ்த்தியது. மண்டேலாவை பற்றி தகவல் கொடுப்பவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்ற சுவரொட்டிகள் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்டன. ஆனால் அவர் தங்களது விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டுவதற்காக சூடான், எகிப்து, அல்ஜீரியா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு உலகத் தலைவர்களை சந்தித்தார். அதன் விளைவாக தென்னாப்பிரிக்க அரசின் போக்கை ஐநா சபை வன்மையாக கண்டித்தது. தமது முயற்சிக்கு பலன் கிடைத்த மகிழ்ச்சியோடு ஜோஹன்ஸ்பர்க் நகருக்கு ரகசியமாக திரும்பினார் மண்டேலா. அவரும் வால்டர் சிஸ்லுவும் சென்று கொண்டிருந்த கார் திடீரென வழிமறிக்கப்பட்டது. நெல்சன் மண்டேலாவை இராணுவம் கைது செய்தது. உரிய அனுமதியின்றி வெளிநாடு சென்ற வழக்கில் அவருக்கு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவரை தீர்த்து கட்ட தென்னாப்பிரிக்க அரசு வேறொரு ஏற்பாடு செய்தது. ஆயுதமேந்தி போராடிய கெரில்ல வீரர்கள் சிலருக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாக கூறி மரண தண்டனை விதிக்க முடிவு செய்தது. தென்னாப்பிரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு உலக நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. கிரிக்கெட் அமைப்புகளும் காமன்வெல்த் நாடுகளும் தென்னாப்பிரிக்காவை புறக்கணித்தன. மண்டேலாவை விடுதலை செய்ய வேண்டும் என அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் வலியுறுத்தின. அதை பற்றி கவலைப்படாமல் மண்டேலா மீதான வழக்கை தொடர்ந்து நடத்தியது தென்னாப்பிரிக்க அரசு. தமக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிந்திருந்தும் லட்சியத்திலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்காத மண்டேலா விசாரணையின் போது நீண்ட நெடிய உரையை நிகழ்த்தினார்.
தென்னாப்பிரிக்கா ஒரு சுதந்திர பூமி. இங்கு அனைத்து மக்களும் சம அதிகாரத்துடன் சகோதரர்களாக கைகோர்த்து வாழ வேண்டும் என்பதே என் கனவு. அது நிறைவேறும் வரை என்னுடைய போராட்டம் தொடரும். அதற்காக உயிரை இழக்கவும் தயாராக இருக்கிறேன் என்றார் மண்டேலா. அவருக்கு மரண தண்டனை விதிக்க முடிவு செய்திருந்த தென்னாப்பிரிக்க அரசு உலக நாடுகளின் அழுத்தத்தால் அதை ஆயுள் தண்டனையாக மாற்றியது. மண்டேலாவும் அவரது தோழர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அறையிலிருந்த சிறிய ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்த சூரிய ஒளி மண்டேலா மீது விழுந்தது. பறவைகள் எழுப்பிய ஒலிகள் அவரது காதில் விழுந்தன. இதேபோல் கருப்பின மக்களின் விடுதலை கீதம் என்றாவது ஒரு நாள் கேட்டுவிடாதா என்ற ஏக்கத்தோடு காலத்தை கடத்தி கொண்டிருந்தார் மண்டேலா. ஆனால் சிறை வாழ்க்கை அவரை மாற்றியிருக்கும் என்ற நம்பிக்கையில் போராட்டத்தை கைவிட்டால் விடுதலை செய்கிறோம் என்ற ஆஃபருடன் வந்தார்கள் வெள்ளையர்கள். என் இனத்தின் விடுதலையில்தான் எனது விடுதலையும் அடங்கியிருக்கிறது என அழுத்தம் திருத்தமாக அவர்களுக்கு பதில் சொன்னார் மண்டேலா. ஆண்டுகள் உருண்டோடின. தங்களுக்காக சிறையில் வாடும் தலைவரை விடுவிக்க கோரி கருப்பின மக்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சில இடங்களில் கலவரங்களும் வெடித்தன. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் தென்னாப்பிரிக்காவை தனிமைப்படுத்திய நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தலைமை பொறுப்புக்கு ஃப்ரெட்ரிக் வில்லியம் டி கிளர்க் வந்ததும் இனவரிச் சட்டம் ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தென்னாப்பிரிக்காவின் விக்டர் வெர்ஸ்டர் சிறைச்சாலைக்கு வெளியே லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். சிறிய சத்தத்துடன் சிறை கதவுகள் திறக்கப்பட்டன. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு nelson mandela எனும் கருப்பு சூரியன் விடுதலை வானில் உதித்தது. ஆயிரக்கணக்கான கேமராக்கள் அந்த அற்புத நொடியை பதிவு செய்தன. ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்த அடிமைச் சங்கிலியை உடைத்தெறிந்த மண்டேலா தன் நிலத்தையும் மக்களையும் கண்டு புன்னகைத்தார். தமது கையை உயர்த்தி உறுதி என்று பொருள்படக்கூடிய அமண்டா என்ற சொல்லை அவர் முழங்க லட்சக்கணக்கானோர் அதை எதிரொலித்தனர். விடுதலைக்குப் பிறகு ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்டேலாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அவரோடு அதை பகிர்ந்து கொண்டவர் இனவரிச் சட்டத்தை ஒழித்த ஃப்ரெட்ரிக் வில்லியம் டி கிளர்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தமது எழுபத்தி ஐந்தாவது வயதில் தென்னாப்பிரிக்காவின் முதல் அதிபரானார் nelson mandela. சாதாரண கிராமத்துச் சிறுவன் ஒரு தேசத்துக்கே தலைவரானதை பொன் எழுத்துக்களால் பொறித்து கொண்டது வரலாறு.